வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை பூகோள அரசியலுக்காக பயன்படுத்தும் மேற்குலக நாடுகள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றச்சாட்டு. இந்தியாவிலிருந்து திருமலைக்கு எண்ணெய் குழாய் திட்டம் பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கும் என்கிறார் சந்தோஷ்யா. தமிழ் மக்களுக்கான பொது வேட்பாளர் விடயம் வேடிக்கையானது, ரணிலுக்கு ஆதரவு வழங்குமாறு கோரும் டக்ளஸ். இந்தியாவில் மூன்றாம் கட்ட தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் நாளையுடன் நிறைவு, தேர்தல் ஆணையம் உத்தரவு. லண்டனில் மீண்டும் முதல்வரானார் சாதிக்கான், மூன்றாவது முறையாகவும் வெற்றி.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். மேற்குலக நாடுகள் சீனாவை கட்டுப்படுத்தும் கருவியாக இலங்கையின் போர்க்குற்ற விவகாரங்களை கையாண்டு வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றம் சாட்டியுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதியே அவசியம் என இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஆகவே இந்த பதினைந்து வருடங்கள் கடந்தும் இந்த போரிலே நடைபெற்ற இனப்படுகொலைக்கு, மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இனப்படுகொலை குற்றங்கள் தொடர்பாக எந்த விதமான விசாரணைகளும் நடத்தப்படவில்லை. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள், இலங்கை அரசுதான் இந்த படுகொலைகளை செய்தது. ஆகவே இது ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலை. இந்த இனப்படுகொலைக்கு இலங்கை அரசு ஒரு பொழுதும் நீதி தரப்போவதில்லை. ஆகவே எங்களுக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்ற போதிலும் கூட பாதிக்கப்பட்ட மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகள் இலங்கை மீது ஒரு அழுத்தங்களை பிரயோகித்து சீனாவை கட்டுப்படுத்துகின்ற ஒரு கருவியாக இந்த போர்க்குற்ற விவகாரங்களை கையாண்டு வருகின்ற காரணத்தினாலே இந்த குற்றவியல் விசாரணையை நடத்துவதற்கு அதிகாரமற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரம் பதினைந்து வருடங்களாக முடக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதிலே துரதிருஷ்டவசமான விடயம் என்னவென்று சொன்னால், தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக நேர்மையாக செயல்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிலே மௌனிக்க செய்யப்பட்ட பிற்பாடு அந்த தமிழ் மக்களுடைய தலைமை சக்தி என்ற இடத்தை பெற்றுக்கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இந்தியாவினுடைய முகவர்களாக இருந்து கொண்டு இலங்கை அரசாங்கத்திடம் சலுகைகளை பெற்றுக்கொண்டு இந்த உள்ளக விசாரணை பொறிமுறைக்கு ஆதரவு வழங்கி வந்த காரணத்தினால் இந்த மக்கள் பதினைந்து ஆண்டுகளாக நீதி இல்லாமல் இருக்கிறார்கள்.
இலங்கைக்கும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனருக்கும் இடையில் விரைவில் இருதரப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் ஜோஹோ ஹாமிவா தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு பயணம் செய்துள்ள ஜோஹோ ஹமிகாவா நாட்டின் முக்கிய தரப்பினரை சந்தித்து பேச்சுக்களை முன்னெடுத்ததைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கு இரண்டு நாள் உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டுள்ள ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் ஜோகோ கமிகவா ஸ்ரீலங்கா ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் ஆகியோரை சந்தித்துள்ளார். இந்த பயணத்தின் முதல் சந்திப்பாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜோகோ கமிகவா ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து சந்தித்துள்ளார். இதன்போது இலங்கையின் தற்போதைய கடன் மறுசீரமைப்பு செயல்முறை, பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகள் மற்றும் இலங்கையில் ஜப்பானினால் மேற்கொள்ளப்படவுள்ள எதிர்கால முதலீட்டு திட்டங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா பிரதமர் தினேஷ் குணவர்தனவை ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் இன்று அலரி மாளிகையில் வைத்து சந்தித்துள்ளார். கடுமையான பொருளாதார பின்னடைவை எதிர்நோக்கியுள்ள இலங்கையின் ஆரம்ப நிலையை திருப்திப்படுத்துதல், இலங்கையின் பொருளாதார மீட்சியில் ஜப்பான் மிகுந்த நம்பிக்கையுடன் இருப்பதாக இந்த சந்திப்பின் போது ஜோகோ கமிகவா தெரிவித்துள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியையும் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் சந்தித்துள்ளார். இதன்போது இலங்கைக்கு தொடர்ந்தும் ஜப்பான் வழங்கி வரும் ஆதரவிற்கு நன்றி தெரிவித்த அலி சப்ரி இலங்கை மற்றும் ஜப்பானுக்கு இடையிலான உறவை மேலும் மேம்படுத்த எதிர்பார்த்திருப்பதாக கூறியுள்ளார். இதனையடுத்து ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட ஜோகோ கமிகவா, இலங்கைக்கு அவசியமான ஒத்துழைப்புகளை நண்பன் என்ற ரீதியில் ஜப்பான் தொடர்ந்தும் வழங்கும் என்ற செய்தியை கூறுவதற்காக தான் இலங்கைக்கு பயணத்தை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போரின் பின்னர் ஜப்பானுக்கு இலங்கை வழங்கிய ஊக்கமும் சமாதானத்தை கட்டியெழுப்புதல், புனர்வாழ்வளித்தல் மற்றும் மீள் கட்டியெழுப்புதல் ஆகியவற்றை இலக்காக கொண்ட இலங்கையின் முயற்சிகளுக்கு ஜசுசி ஆகாசி தலைமையில் ஜப்பானினால் வழங்கப்பட்ட ஆதரவு இரு நாட்டு மக்களினதும் நினைவலைகளில் இருக்கும் என நம்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் ஜப்பானின் நேட்டோ பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்ட வேளையில் இலங்கை பல்வேறு உதவிகளை வழங்கியதாகவும், இரு வருடங்களுக்கு முன் இலங்கை பாரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கிய போது மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஜப்பான் பல்வேறு உதவிகளை வழங்கியதாகவும் ஜோகோ கமிகவா நினைவூட்டியுள்ளார். அத்துடன் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவிற்கு இணைத்தலைமை வகிக்கும் ஜப்பான் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் முன்னெடுக்கப்படும் சர்வதேச மட்டத்திலான பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்து சமுத்திர பிராந்தியத்தின் கேந்திர நிலைய முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியில் அமைந்திருக்கும் இலங்கையில் ஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார அபிவிருத்தி என்பன மீளுறுதிப்படுத்துவது ஒட்டுமொத்தமாக இந்து பசிபிக் பிராந்தியத்தினதும் உறுதிப்பாடு மற்றும் சுபீட்சம் என்பவற்றிற்கு இன்றியமையாதவை என அவர் கூறியுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமைத்துவத்தின் கீழ் கடன் நெருக்கடி மற்றும் மறுசீரமைப்பு செயல்முறையை நடைமுறைப்படுத்துதல் ஆகியவற்றை இலங்கை உரியவாறு கையாள்வதாக ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை மற்றும் இந்தியா இணைந்து முன்னெடுக்கும் பாரிய திட்டங்கள் காரணமாக முழு இலங்கையும் பயனடையும் என ஸ்ரீலங்காவிற்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். இந்தியன் எண்ணெய் நிறுவனத்தின் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை திருகோணமலையில் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சந்தோஷ் ஜா இதனை தெரிவித்துள்ளார்.
திருகோணமலைக்கு பயணம் செய்துள்ள ஸ்ரீலங்காவிற்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இன்று சாம்பல்தீவு பாலத்திற்கு அருகில் உள்ள இந்தியன் எண்ணெய் நிறுவனத்தின் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை திறந்து வைத்துள்ளார். கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானுடன் ஒன்றிணைந்து அவர் இந்த நிலையத்தை திறந்து வைத்துள்ளார். இதன்போது உரையாற்றிய சந்தோஷ் ஜா திருகோணமலைக்கும் இந்தியாவுக்குமான தொடர்புகளை விஸ்தரிக்க எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார்.
And I've seen it grow over the years.
இலங்கையில் கடந்த காலங்களில் இருந்தே இந்திய நிறுவனங்கள் தொழில் வாய்ப்புகளை வழங்குவதிலும் பொருளாதார வாய்ப்புகளை வழங்குவதிலும் அதிக ஆர்வம் காட்டி வந்தன. இந்திய எண்ணெய் நிறுவனத்தின் எரிபொருள் நிரப்பு நிலையம் இந்த நடவடிக்கையில் முதன்மை வகிக்கிறது. இருபது வருடங்களுக்கு முன்னர் குறித்த நிறுவனம் இலங்கையில் தடம் பதித்திருந்தது. இந்த நிறுவனத்தின் திருகோணமலையில் உள்ள கிளை கிழக்கு மாகாணத்தின் பொருளாதாரத்தில் பாரிய பங்காற்றும். தற்போது இந்திய எண்ணெய் நிறுவனம் முழுமையாக இலங்கையின் நிறுவனமாக செயற்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் அபிவிருத்தி தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய மற்றும் இலங்கைக்கிடையிலான உறவு மேம்பட்டுள்ளது. இரு நாடுகளும் இணைந்து முன்னெடுத்து வரும் அபிவிருத்தி நடவடிக்கைகள் தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியாவிலிருந்து திருகோணமலைக்கு எண்ணெய் குழாய் ஒன்றை இணைக்க திட்டமிட்டுள்ளோம். எதிர்காலத்தில் இந்த விடயத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்சவிற்கும் இடையில் மற்றொரு கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இன்று மாலை இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மே தினம் மற்றும் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்கும் பிரதான கட்சியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு இடையில் அண்மையில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமானதுடன் இது அரசியல் அரங்கில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த கலந்துரையாடலில் பொதுத் தேர்தலை முதலில் நடத்துவதற்கு பசில் ராஜபக்ஷ முன்மொழிந்துள்ள நிலையில் இந்த கவனம் மேலும் அதிகரித்துள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்களுக்காக பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதென்பது வேடிக்கையான விடயம் என ஸ்ரீலங்கா கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார். பிரதான வேட்பாளர்களாக களமிறங்கியுள்ள பெரும்பான்மையினத்தைச் சேர்ந்தவர்களில் ஒருவரை தேர்ந்தெடுப்பது சிறந்தது எனவும் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். மற்ற வர இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் இன்றைக்கு மூன்று பிரதான வேட்பாளர்கள் எங்களுக்கு காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஒன்று ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க, ரெண்டாவது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற சஜித் பிரேமதாச, மூன்றாவது வந்து ஜேவிபியினுடைய தலைவராக இருக்கிற அனுரகுமார திசநாயக்க. இந்த மூன்று பேரும் இந்த மூன்று பேரோடையும் மூன்று பேரில் ஒருத்தரோடு நாங்கள் கலந்துரையாடி எங்களோட வாக்குகளை நாங்கள் உங்களுக்கு தரலாம், நீங்கள் எங்களுக்கு எங்களோட மக்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் தீர்க்கிறதுக்கான வாக்குறுதிகள் அல்ல அதற்கான சூழலை நீங்கள் உருவாக்கினால் நாங்கள் அந்த வாக்குகளை நாங்கள் உங்களுக்கு தருவோம் என்ற மாதிரியான ஒரு பேரம் பேசுகிற இல்லை ஒரு கலந்துரையாடலை செய்யறதுக்கு கூடத்தான் ஒரு ஆரோக்கியமான சூழல் உருவாகுமே ஒழிய அதை விட சும்மா பொம்மாத்துத்தனம் அதாவது பொது வேட்பாளர் என்றால் சும்மா பொம்மாத்துத்தனம், அதாவது புண்ணுக்கு வெளியா மருந்துக்கு வெளியா என்றால் கடந்த காலத்தில் tamil அரசியல் மருந்துக்கு வெளியே என்ற ஒரு அரசியலை கொண்டு முன்னெடுத்தவர். அது எங்களுக்கெல்லாம் தெரியுது என்னத்தை என்ன எந்த நிலைமையில கொண்டு வந்து எங்களை விட்டுருக்கேன்ட்டு. புண்ணுக்குத்தான் வேலி. அதை tamil மக்களும் சரிவர உணர்ந்து யார் தங்களுடைய பிரச்சனைகளை ஆக்கபூர்வமாக முன்னெடுக்கணுமோ அவைகளோடு அணிதிரள்றதுதான் சரியானதாக இருக்கும் என்றது.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் கட்சி சார்பில் சிறந்த வேட்பாளர் களமிறக்கப்படுவார் என கட்சியின் தலைவரும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள கோவிலொன்றில் வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், தனது மகனும் கட்சியின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ச தற்போதைய காலகட்டத்தில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கப்பட மாட்டார் என கூறியுள்ளார்.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்தில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவு வழங்குமாறு தற்போதைய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதுவரை பொதுஜன பெரமுனவிடம் கோரவில்லை என கட்சியின் தலைவரும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் தமது கட்சி சார்பான ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை எனவும் எதிர்வரும் நாட்களில் குறித்த விடயத்தில் இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது மகனும் கட்சியின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ச தேர்தலில் வேட்பாளராக களமிறக்கப்படுவது தொடர்பில் கட்சியை தீர்மானிக்கும் எனவும் இந்த விடயம் தொடர்பில் தான் தனிப்பட்ட ரீதியில் எந்தவொரு தீர்மானத்தையும் மேற்கொள்ள முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதிர்வரும் ஜூன் மாதம் மேற்கொள்ளப்படும் என கட்சியின் தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
மன்னார் பிரதேச சபைக்கு சொந்தமான மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி ஓரங்களில் மருத்துவ கழிவுகள் உட்பட்ட உட்கார்ந்த நிலையில் காணப்படும் பொலித்தீன் கழிவுகள் முறையற்ற விதமாக கொட்டப்பட்டுள்ளவை சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தியதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி ஓரங்களில் பொலித்தீன் பைகளால் சுற்றப்பட்டு பாரியளவு குப்பைகள் பல்வேறு இடங்களில் கொட்டப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். குறித்த கழிவுகள் காற்று காரணமாக முழு பகுதியிலும் நிறைந்து காணப்படுவதுடன் மிருகங்களும் அவற்றை உண்ணும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மருத்துவ கழிவுகளும் முறையற்ற விதமாக கொட்டப்பட்டுள்ளதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மாவட்டத்தின் பிரதான வீதியில் இவ்வாறான குப்பைகள் நீண்ட காலமாக கொட்டப்பட்டு வருவதை மன்னார் பிரதேச சபை கவனத்தில் கொள்ளாமல் செயற்படுவதை காணக்கூடியதாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் நெகிழி எனப்படும் பிளாஸ்டிக் போத்தல்கள் அதிகளவு கொட்டப்பட்டு காணப்படுகின்ற நிலையில் அவ்வப்போது பெய்யும் மழையின் போது டெங்கு நுளம்புகளும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த நிலையில் கொட்டப்பட்டுள்ள குப்பைகளை உரிய விதமாக அகற்றுவதுடன் அப்பகுதிகளில் குப்பைகளை கொட்டும் நபர்களுக்கு எதிராக பிரதேச சபை மற்றும் சுகாதார ஊழியர்கள் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை பூகோள அரசியலுக்காக பயன்படுத்தும் மேற்குலக நாடுகள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றச்சாட்டு. இந்தியாவிலிருந்து திருமலைக்கு எண்ணெய் குழாய் திட்டம் பொருளாதாரத்திற்கு வலுச்சேர்க்கும் என்கிறார் சந்தோஷ்யா. தமிழ் மக்களுக்கான பொது வேட்பாளர் விடயம் வேடிக்கையானது, ரணிலுக்கு ஆதரவு வழங்குமாறு கோரும் டக்ளஸ். இந்தியாவில் மூன்றாம் கட்ட தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் நாளையுடன் நிறைவு, தேர்தல் ஆணையம் உத்தரவு. லண்டனில் மீண்டும் முதல்வரானார் சாதிக்கான், மூன்றாவது முறையாகவும் வெற்றி.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.